இன்றைக்கி முக்கணிகளில் ஒன்றான பலாப்பழம் அறுவடை தாங்க பார்க்க போகிறோம். நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பலா மரம் இருக்குங்க. அதில் பாருங்கள் பலாக்காய் ஜோடி ஜோடியாக இருக்காங்க. இவங்கள தாங்க நம்ம ஒரு ஜோ ஒருத்தரை பிரிக்க போகிறோம் இந்த ஜோடியில் தான். அடுத்தது இவங்களும் ஜோடியாக தான் இருக்காங்க. அடுத்தது இவங்க நான் ஏரோ மார்க் போட்டிருக்கேன்ல, அது வந்து பழுக்க போகுதுங்க. ஸோ அந்த ஜோடி பிரிக்க போகிறோம். இவங்க தான் இன்னும் பழுக்காமல் அப்படியே இருக்காங்க. ரெண்டு காய் ஒன்றா இருக்கிறதுக்கு என்னவோ வந்து பழம் அந்தளவுக்கு பெருசாக ஊறலைங்க. இந்த காய் வந்து நல்லா திரண்டுருச்சு. நாங்கள் வந்து பறிக்காமல் விட்டுட்டோங்க. பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பறவை வந்து கொத்தி இருக்குது. கொத்துனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மணம் வந்து ஹெவியாக வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் கொசுத்தேன் வந்து பழத்தை சுற்றி ரொம்பவுமே ஆடிக்கிட்டே இருந்துச்சுங்க. அடுத்த நாள் போய் பார்க்குறோம். சரி என்னதான் பண்ணுதுன்னு பார்க்கலான்னு நாங்கள் கட் பண்ணாமல் விட்டுட்டோங்க. அடுத்த நாள் பார்த்துருந்திங்கன்னா ஏதோ ஒரு பறவை வந்து கொத்தி இருந்ததுங்க. நல்லா பழுத்துருச்சுங்க. சரி இதுக்கு மேலே விட்டால் வந்து நம்மளுக்கு பழம் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு நாங்கள் மரத்துலேயே கட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த மரத்தோட பழம் பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. தேன் போல் அவ்வளோ டேஸ்ட்டாக இனிக்குங்க. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டே இருக்கலாம்னு தோணும். சப்பையாக இருக்காதுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படியோ எங்கள் வீட்டுக்காரர் ஒரு வழியாக கட் பண்ணி முடிச்சிட்டாங்க. பழத்தோட கலர் பாருங்கள், அவ்வளோ ஒரு எல்லோயிஷாக இருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க சாப்பிட. கண்டிப்பாக இது ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலாக தான் இருந்ததுங்க. எப்பயுமே நம்ம பறித்து வச்சு அதுக்கப்புறம் பழுக்க வச்சு சாப்பிடுவோம். இது வந்து மரத்துலேயே பறித்து சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. நம்ம ஜோடி பிரிச்சுட்டோம். அடுத்தது நாங்கள் வீடியோ எடுக்க முடியலங்க. நாங்கள் பாட்டுக்கு கட் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா இதில் வந்து சொலைகள் கம்மியாக தான் இருந்துச்சு.